L G channel இருபத்தி ஆறு ஒன்பது நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி நாற்பது. A board, B board, C board அஞ்சு நாலு, ஆல் போர்டு ஏழு, சிங்கிள் போர்டு அஞ்சு நாலு, ஆல் போர்டு ஏழு. ஏபி பிசி ஏசி ஐம்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு. கொடுக்குற நம்பர் எல்லாமே ப்ளே பண்ணுங்க. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ஐயாயிரம் செட்டு, ரெண்டாயிரம் செட்டு, ஆயிரம் செட்டு. ஏன்னா வின்னிங் மிஸ் ஆகுது, அதனால தான் கொடுக்குறேன். இதெல்லாம் டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுக்க வேண்டிய நம்பர். இருந்தாலும் எல்லாருக்கும் வாய்ப்பாக இருக்கட்டும். ஏபிசி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று அஞ்சு ஒன்று. பாக்ஸ்.